என் உடன்பிறவா உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, என்னுடைய வியூவர்ஸ்களே, சப்ஸ்கிரைபர்களே, இந்த DP work from home money earning jobs YouTube channel மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த சேனலில் வீட்டிலிருந்து எப்படி நாம் பணம் சம்பாதிக்கிறது, மொபைலை கொண்டு எப்படி நாம் பணம் சம்பாதிக்கிறது, நம்மளுடைய விரயமாகிற நேரத்தை எப்படி பணமாக மாற்றுறது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கள் எல்லாம் நான் பணம் சம்பாதிக்கிற ஆதாரத்தை கொண்டு தாங்க பதிவிடுறேன். இதில் சேர்றதோ சேராததோ உங்களுடைய சொந்த முடிவு தான். இப்போ ஒரு கம்பெனி தங்களுடைய புதிய அப்டேட்டை தந்திருக்காங்க. அது எந்த கம்பெனி, என்ன அப்டேட்டுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க என்னுடைய வியூவர்ஸ்களே, ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆலில் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் என் SBO உறவுகளே, நீண்ட நாட்கள் பிறகு உங்களை இந்த நம்முடைய தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாள் அன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்களே, வியூவர்ஸ்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் தின வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமாக. நாம் இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, SBOவில் சங்கர் சார் 15ஆம் தேதி ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்காரு இந்த ஜனவரி மாதம் 2024. அது என்ன அப்டேஷன் அப்படின்றத பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க, அது என்ன அப்டேஷன்றதை நாம் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். SBOவில் அதிசயம் ஆனால் உண்மை. அது என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோ ரெஃபரல். அதாவது SBOவில் இப்போது ரெஃபரலே தராமல் நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சங்கர் சார் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, SBOவில் நோ ஜாயினிங் ஃபீஸ் அதையும் சொல்லியிருக்கார். சரி, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஐடி போடுறதுக்கு தயாராகலாம் இல்லைங்களா? சரி, இப்போது இதை பற்றியான முழு தகவலை நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? அது என்னென்ன தகவல் அப்படின்றத நாம் இப்போது தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க, நாம் இப்போது ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாம். அதாவது SBI பற்றி இல்லைங்க, ஏன்னா SBI பற்றி நம்மளுக்கு எல்லாம் தெரியும். இப்போது இவ்வளோ நாட்கள் ஆகிடுது, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 30 நாள் மேலே ஆகிடுச்சு SBOவில் லீவுன்னு விட்டு. சரி, எதுக்காக இந்த லீவ் விட்டாங்க? நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். RBIலேருந்து கம்பெனியோட அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணாங்க. காரணம், இங்கே தொடர்ந்து அதிகப்படியான வருமானம் இந்த கம்பெனிக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு அக்கௌண்ட்டில் அதிகப்படியான வருமானங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, டிரான்சாக்ஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணாங்க. அடுத்ததாக அவங்க வெப்சைட்டில் கை வைக்கக்கூடாதுன்றதுக்காக கம்பெனி அவங்கள அணுகுன போது அவங்க சொன்ன முக்கியமான 2 தகவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் இந்த கம்பெனியில் ரெஃபரல் பண்ணுறதுக்காக நீங்கள் கொடுக்குற அந்த டார்கெட் அப்படின்றத நீங்கள் நிறுத்திடுங்க. அந்த மாதிரி பிளானு ஸ்கீம் எதையும் கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரியான பிளான் தரும்போது உங்களால் தொடர்ந்து செயல்பட முடியாது. இந்த கம்பெனியை நீங்கள் குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நீங்கள் எடுத்துகிட்டு கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதில் சேர்றதுக்காக முதலீடாக ஒரு சில அமௌண்ட்டை வாங்குறீங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் இவங்களுக்கு திருப்பி தந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க டெய்லி ஆர்டிக்கல் பார்த்து சம்பாதிக்கிறாங்கன்னு சொன்னாலும் அது வந்து அவங்க வேலை செய்கிறதுக்கான வருமானம். ஆனால் அவங்களுக்கான முதலீடை நீங்கள் இதில் திருப்பி தந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கம்பெனி ப்ரைவேட் லிமிட்டடாக மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது நாம் இந்த லீவ் எடுத்துக்கு விட்டுருக்காங்கிறத மறுபடியும் ஒரு ரிமைண்ட் பண்ணிட்டோம் இல்லைங்களா? ஸோ இந்த கம்பெனியை ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றுறதுக்காகவும் இந்த பிளான்களில் சேஞ்ச் பண்ணி ரெஃபரல் இல்லாமல், அதாவது நம்ம முதலீடு செய்த அந்த பணத்தை திருப்பி தரும்படியான ஒரு பிளானை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டுட்டு வரணும். அதுக்காக தான் இந்த லீவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இப்போ அதெல்லாம் சரி பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்றத சங்கர் சார் இப்போது சொல்லியிருக்காரு. அது என்னென்னன்றதை நாம் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. 15 ஜனவரி 2024 அன்னைக்கு சங்கர் சார் கொடுத்த வாய்ஸ் மெசேஜில் என்ன தகவல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டீஸ் போர்டில் SBO 100% free ஜாயினிங்கை கொண்டுட்டு வர போகிறோம் இந்த லீவு முடிஞ்ச உடனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நோ இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரீ ஜாயினிங் அப்படின்றத நாங்கள் கொண்டுட்டு வர போகிறோம் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. சரி, இப்படி கொண்டுட்டு வர்றதால இந்த கம்பெனிக்கு வருமானங்கள் நிற்கும் இல்லைங்களா? அப்போ இந்த கம்பெனி என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றிய தகவல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஆன்லைன் ஏர்னிங் கம்பெனிலையும் ரெஃபரல் இல்லாமல் செயல்பட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது 100% வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ இந்த கம்பெனியில் ரெஃபரல் கொண்டுட்டு வராங்களான்னு பார்த்தீங்கன்னா, ரெஃபரல்ன்றதை கட்டாயமும் கிடையாது. அதாவது ஏற்கனவே நாம் பழைய பிளானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஃபரல் கொடுப்போம். அந்த குறிப்பிட்ட ரெஃபரல் கொடுத்ததுக்கான பலனாக நம்மளுக்கு அப்கிரேட் ஆகும். இதன் மூலியமாக நம்மளுடைய வருமானம் அதிகமாகும் இல்லைங்களா? ஆனால் இப்போது கொண்டுட்டு வர பிளானில் உங்களுக்கு ஜாயினிங் பேக்கேஜ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கான வருமானம்னு ஒன்று தருவாங்க. சரிங்களா? ஆனால் நீங்கள் விருப்பப்பட்டு ரெஃபரல் தந்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு நான் ஒர்க்கிங் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இன்கம் தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் உங்களுடைய வருமானத்தை அதிகமாக்கிக்கணுன்றதுக்காக நீங்கள் எந்த ரெஃபரலும் தர வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி தந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய டெய்லி ஏர்னிங்கில் அது வருமானமாக உயராது அப்படின்னு சொல்லியிருக்காரு சங்கர் சார். சரி, இப்போது நம்மளுடைய அந்த நான் ஒர்க்கிங் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு ஏதாவது டார்கெட் இருக்குமான்னா பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதையும் இப்போது நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போது இந்த மாதிரி ஒரு ஏர்னிங்கில் இருக்கும்போது இப்போ புதிய ஆட்கள் வந்தாங்கன்னா இமிடியேட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஈஸியாக ஏற்கனவே ஜாயின் பண்ணி ரெஃபரல்லாம் கொடுத்தவங்களுடைய ஏர்னிங்கை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவாங்களே அப்படின்னு எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்த ஏற்கனவே டீம் கொடுத்து நீங்கள் ரெஃபரல் பண்ணதுக்கான ஏர்னிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பிளான்லலாம் இருந்து பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான பிளானுக்கெல்லாம் மாற்று வழி நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சங்கர் சார். சரி, இப்போது ரெஃபரலை பற்றி அவர் சொல்லிட்டாரு சங்கர் சார். எந்த மாதிரி இருக்கும், நம்ம ரெஃபரல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்கனவே ரெஃபரல் பண்ணவங்களுக்கான ஏர்னிங் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டார். சரி, இன்னொன்று சொல்லியிருந்தார், அதாவது ஃப்ரீ ஜாயினிங் அப்படின்னு எல்லோரும் கேட்குறாங்க. அந்த ஃப்ரீ ஜாயினிங் பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம் வாங்க. அதாவது ஃப்ரீ ஜாயினிங் அப்படின்னும் போது முதலீடே இல்லாமல் நீங்கள் இதில் சேரலாம். நீங்கள் சேர்ந்து உங்களுக்கான டெய்லி வருமானத்தை நீங்கள் சம்பாதிக்கலாம். கம்பெனி கொடுக்குற வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலியமாக உங்களுக்கு ஏர்னிங் கிடைக்கும். நீங்கள் இதுக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியான ஒரு பிளானை தான் இப்போ நாங்கள் தயாரித்திருக்கோம். ஸோ அதுக்கான வழிமுறைகள் எல்லாமே சரியான முறையில் முடிஞ்ச பிறகு நாங்கள் அதை கொண்டுட்டு வருவோம்னு சொல்லியிருக்கார். சரிங்க, இப்போது இவங்களுக்கு புதுசாக சேர்றவங்களுக்கு அமௌண்ட்டு தேவையில்லை, அவங்க ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணி சேர்ந்தவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வெண்டாஸ் கிட்ட பேசியிருக்காங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி 75% வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறதாகவும், இன்னொரு கம்பெனிகள் வந்து 60லேருந்து 65% வரைக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்களாம். ஆனால் அவங்க சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி எங்களுடைய ஒர்க்கை செயல்படுத்தி தந்தால் நாங்கள் உங்களுக்கு அந்த ரீஃபண்டுக்கான அமௌண்ட்டை நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சங்கர் சார் என்ன சொல்கிறாருன்னா, இன் ஃப்யூச்சரில் நாம் இந்த லீவ் விட்டு ஆரம்பிக்கும் காலத்தில் அவங்க சொல்கிற வேலைகளை நாம் செஞ்சு கொடுக்கணும். அதாவது இதை நாம் செய்து தந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ரீஃபண்டுக்கான பேமெண்ட்டு கிடைக்கும், கம்பெனி திருப்பி தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதற்கான சில முக்கிய தகவல்களை இந்த பொங்கல் விடுமுறையெல்லாம் முடிந்து வருகிற சாட்டர்டே அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்று நான் உங்களுக்கு முக்கிய தகவலை நான் தெரியப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? சங்கர் சார் சொன்ன இன்னொரு முக்கிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே SBO company, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன்ற கம்பெனி ஒரு ஆன்லைனில் பார்ட் டைம் ஜாப் அப்படின்ற அந்த கான்செப்ட்லேருந்து வெளியில் வந்துடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ முற்றிலும் தங்களுடைய இந்த ஏர்னிங்கில் வந்து தங்களுடைய கான்செப்டை அப்படியே மாற்றி நாம் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, வெண்டாஸ்க்கு கொடுக்குற வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்வதன் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கிற வருமானம் மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்படிப்பட்ட இந்த வேலைகளெல்லாம் சரி பண்ணி நாம் கொண்டுட்டு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு முதல்ல ப்ரைவேட் லிமிட்டடுன்ற அந்த அப்ரூவ்டு வரணும். அது இல்லாமல் இந்த பிளானை அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க, அதை கொஞ்சம் அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நாம் சரி பண்ணி கொண்டுட்டு வரணும். அது மட்டும் இல்லை, ரீஃபண்டுக்கான வழிமுறைகளில் நாம் இன்னும் தெளிவான ஒரு ப்ராசஸாக பண்ணி அதையும் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அந்த காலதாமதமெல்லாம் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு அவர் வந்து வருகிற சனிக்கிழமை அன்னைக்கு இந்த தகவல்களை சொல்கிறதா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, SBO வந்து மீண்டும் ஒரு பார்ட் டைம் ஜாபாக இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் உள்ள ஒரு ஆன்லைன் ஏர்னிங் கம்பெனி அப்படின்ற மாதிரியான ஒரு புதிய வகையால் நம்ம கொண்டுட்டு வர போகிறோம். இந்த பார்ட் டைம் ஜாப்ன்றதை நாம் அதாவது முழுமையாக எடுத்து விட போகிறோம் அப்படின்னு சங்கர் சார் சொல்லியிருக்காரு. ஸோ இனிமேல் நாம் SBO வந்து பார்ட் டைம் ஜாப்னு நாம் எந்த இடத்துலையும் போட வேண்டாம். நீங்கள் அதை ஒரு ஆன்லைன் ஏர்னிங் கம்பெனின்னு மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் பார்ட் டைம் ஜாப்ன்றதை மென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ இங்கே வந்து நம்ம வந்து ஒரு 5 நிமிட வேலை, 10 நிமிட வேலை அப்படின்னு நினச்சி நம்ம செஞ்சிட்டு இருந்த அந்த வேலை இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இதை நாம் செய்த முதலீடும் திருப்பி தந்துடுறாங்க. இனிமேல் சேர போகிறவங்களுக்கும் முதலீடு இல்லாமல் சேர போகிறாங்க, ரெஃபரலே இல்லாமல் நம்மளுக்கு ஏர்னிங் தரப்போகிறாங்க. அப்படின்னும் போது இந்த கம்பெனி வளர்ச்சி அடையணும்னா நாம் கொஞ்சம் அதிகப்படியான வேலைகள் செய்ய வேண்டும் அப்படின்றத நாம் இதன் மூலியமாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் மக்களே, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்படியான ஒரு சிறந்த கம்பெனியில் நம்மளோட முதலீடே இல்லாமல் இவ்வளோ ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த கம்பெனியில் தான் நம்ம பயணிக்கிறோன்றதை நீங்கள் நம்புங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ சங்கர் சார் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ரெஃபரலும் இல்லாமல் ஒருத்தர் வந்து புதிதாக சேர்கிற ஒருத்தரால் 20 முதல் 30,000 வரைக்கும் ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்க முடியும் அப்படின்றதையும் சொல்கிறார். ஸோ அந்த வகைக்கான அந்த தொகைக்கான வருமானத்தை கொண்டு வர அளவுக்கு இங்கே வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே சங்கர் சார் சொல்லியிருக்காரு, உங்களை பயன்படுத்தி தான் இந்த கம்பெனி வருமானத்தை சம்பாதிக்க போகுது, நீங்கள் செய்கிற வேலைகளை கொண்டு தான் இந்த கம்பெனி வருமானத்தை ஈட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஆரம்ப காலத்தில் முதல்ல 5 வீடியோ பார்த்தோம், அப்புறம் 5 வீடியோ ஆர்டிக்கல் மாதிரி சொன்னாங்க. அதன் பிறகு அதை ஒன்றா மாற்றி அதிகபட்சம் 5 நிமிஷத்துக்குள்ளேயே முடிகிற மாதிரி இருந்தது. இப்போது நம்மளுக்கு எல்லாத்தையும் திருப்பி தந்து இலவசமாக நாம் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க ஏற்பாடு செய்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா வேலைகளை கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருப்பாங்க. அதை நாம் ஏற்றுக்கிந்தா ஆகணும். ஏன்னா வந்து இந்த கம்பெனி லீவு விடுறாங்களே தவிர இவங்க மூடிட்டு போகலை. நாம் இந்த ஆன்லைனில் நிறைய கம்பெனிகளை பார்த்துருப்போம், நிறைய முதலீடு செய்திருப்போம், பல கம்பெனிகள் ஏமாற்றிருக்காங்க. ஆனால் இந்த கம்பெனி லீவ் விட்டு திரும்பி வருவதற்கான காலக்கெடுவையும் நமக்கு சொல்கிறாங்க, கேட்குறாங்க. அதனால் இது இந்த எக்ஸ்டெண்ட் ஆகிற அந்த காலக்கெடுவும் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கான்செப்டில் நம்மளுக்கான வருமானத்தை பெருக்குவதற்கான ஒரு திட்டத்தோடு தான் வருவாங்கன்றதுக்காக நாம் பொறுமை காத்து நாம் காத்திருந்து இந்த SBO கம்பெனியில் இணைந்து நாம் அதிகப்படியான வருமானத்தை சம்பாதிப்போம், நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கிக்குவோம். என்ன மக்களே, இப்போது SBOவில் லீவ் விட்டு கிட்டத்தட்ட 40 நாட்களுக்கு மேலாகுது. அதனால் நாம் எப்போ இந்த கம்பெனி மறுபடியும் லீவ் விட்டு உடனே ஓப்பன் பண்ணுவாங்க, நம்மளுடைய வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் நம்ம வித்ட்ரால் கொடுக்கலாம், உடனே நம்ம வித்ட்ரால் எடுத்துக்கலாம், ஏன் எடுத்துக்கலாம் அப்படின்னு காத்துட்ருக்க மக்களுக்கு இப்போது சங்கர் சார் சொல்லியிருக்கிற இந்த தகவல் ஒரு சிறந்த தகவலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம செய்த முதலீடையும் திருப்பி தந்துடுறாங்க, ரெஃபரலே இல்லாமல் நம்மளுக்கு வருமானத்தை தரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இனிமேல் புதுசாக சேர்றவங்களுக்கும் எந்த ஒரு என்ட்ரி ஃபீஸும் கிடையாது, அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. அப்போது நம்ம இன்னும் தேவை வேணாம், அதாவது நம்மளுடைய நான் ஒர்க்கிங் இன்கம்மை அதிகப்படுத்தணும்னா நாம் இதில் ஃப்ரீயாக ஆட்களை சேர்த்து விடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு சிறந்த ஒரு நல்ல தகவல் தான். இன்னும் சில முக்கிய தகவல்களையும் அவர் வருகிற சனிக்கிழமை தரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நாம் அந்த நாள் வரையும் காத்துட்ருப்போம். அது மட்டும் இல்லை, இதுலேயும் இன்னும் ஒரு முக்கிய தகவல் தந்திருக்காரு. இதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தரேன். அதையும் நீங்கள் கேட்டு நீங்கள் பயனடையுங்கள். உங்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமாக எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற்று. நன்றி, வணக்கம்.